பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். தற்சமயங்களில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் மிக சிறப்பான தீர்ப்புகளை சொல்லி வருகிறார்கள். சில முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளில் காவல்துறையும் தடயங்களை சரியாக சேகரித்து குற்றத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில் நீதிமன்றத்தில் சாட்சிகளையும் ஆவணங்களையும் வழக்கு சொத்துக்களையும் தாக்கல் செய்து மிகச்சிறப்பான தீர்ப்புகளுக்கு வழிவகுக்கிறார்கள். அந்த அடிப்படை அடிப்படையில் தான் நேற்றைய தினம் வெளியான கோவையிலே போக்சோ நீதிமன்றத்தில் வெளியான அந்த தீர்ப்பு மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி ஒரு மாணவனை காதல் செய்து பிறந்தநாள் விழா கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஒரு இடத்தில் போய் கேக்கு வெட்டிவிட்டு பிறகு ஒம்பது மணிக்கு மேல் வீட்டுக்கு செல்லக்கூடிய நிலையிலே ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த ஒரு ஏழு நபர்கள், அந்த ஏழு நபர்களும் அவர்களிடம் சண்டையிட்டு இருவரையும் அடித்து துன்புறுத்தி பக்கத்தில் இருந்த மாந்தோப்புக்கு அழைத்து சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். அந்த பெண்ணுடைய காதலனை அடித்து கொடுமைப்படுத்தி அந்த காதலனுக்கு முன்பாகவே அந்த பதினாறு வயது மாணவியை கொடூரமாக பாலியல் வன்புணர்வு செய்து மிக கேவலமாக நடந்திருக்கிறார்கள். அந்த வழக்கு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கோவையில் இருக்கக்கூடிய போக்சோ நீதிமன்றத்தில் காவல்துறையினர் தகுந்த ஆதாரங்களையும் அந்த வீடியோ காட்சிகளையும் எடுத்து கொடுத்து இப்போ தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். என்ன தண்டனை அப்படின்னு சொன்னீங்கன்னா சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா அருமை நண்பர்களே, இதில் சம்பந்தப்பட்டவர்கள் சீரநாயக்கம்பாளையம் பெருமாள் மகன் மணிகண்டன், ரெண்டாவது அக்யூஸ்டு வடவள்ளியை சார்ந்த ராஜேந்திரன் மகன் கார்த்தி, மூணாவது அக்யூஸ்டு வடவள்ளியை சார்ந்த ஆட்டோ மணிகண்டன், நாலாவது அக்யூஸ்டு பார்த்தீங்கன்னா தங்கராஜ் மகன் ராகுல், அஞ்சாவது அக்யூஸ்டு பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் மகன் பிரகாஷ், ஆறாவது அக்யூஸ்டு பார்த்தீங்கன்னா செல்வராஜ் மகன் நாராயணமூர்த்தி, ஏழாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு செல்வராஜ், அதே ஊரில் வேற ஒரு செல்வராஜ், செல்வராஜின் மகன் கார்த்திகேயன். இந்த ஏழு பேர் அக்யூஸ்டு. அதில் நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இந்த ஏழு பேர் செஞ்ச அந்த செயல் இருக்குது பாருங்கள், அந்த மாணவிட்ட மிக கேவலமான செயலை ஒரு பாலியல் வன்புணர்வை ஒருத்த மாதிரி ஒருத்தன் போய் அந்த பெண்ணை சீரழித்த இந்த நிலை என்பது இருக்கிறதே, மன்னிக்க முடியாத குற்றமாக இருந்த காரணத்தினால்தான் இதற்கு இந்த போக்சோ வழக்கை விசாரித்த நீதிபதி பசுபதி அம்மாள் அவர்கள் மிக கடுமையான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இது கோவை மாவட்டத்தில் இரண்டாவதாக கொடுக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு. ஏற்கனவே இதே கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இதே மாதிரி சாகிற வரலையும் ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. அதுபோல் பார்த்தீங்கன்னா பெருமாள் மகன் ஏ ஒன் அக்யூஸ்டு மணிகண்டனுக்கும், வடவள்ளியை சார்ந்த ராஜேந்திரன் மகன் கார்த்தி என்பவருக்கும், வடவள்ளியை சார்ந்த ஆட்டோ மணிகண்டன் அவருக்கும் பார்த்தீங்கன்னா சாகிற வரை ஆயுள் தண்டனை. மற்ற நாலு பேருக்கும் சாதாரண ஆயுள் தண்டனை. இதில் எல்லாருமே ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா பணம் அபராதம். இப்படி ஒரு சிறப்பான தீர்ப்பை பசு பசுபதி பசுபதி அம்மாள் மிகச் சிறப்பாக இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இது இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் அனைத்து பத்திரிகையிலும் இந்த செய்தி தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது. வரணும், மக்களுக்கு தெரியணும், நாட்டு மக்களுக்கு தெரியணும், இளைஞர்களுக்கு தெரியணும், பெண்களுக்கு தெரியணும். இது போன்ற நிலைகளில் இந்த செயல்பாடுகளெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் அது இந்த இந்த தீர்ப்பு நன்ற விளம்பரமாக வேண்டும். அப்போதுதான் எதிர்காலத்திலே குற்றங்கள் நடக்காமல் இருப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். அந்த அடிப்படையிலேயே கோவை நீதிமன்றம் ஒரு பரபரப்பான தீர்ப்பை சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், அதுவும் இந்த போக்சோ வழக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் இதை பற்றி தெரியுதா தெரியலையான்னு தெரியல. கொலை வழக்கை விட ஆபத்தான வழக்கு போக்சோ வழக்கு. கொலை வழக்கை விட ஆபத்தான வழக்கு போக்சோ வழக்கு. கொலை வழக்கில் கூட நீங்கள் தப்பிக்கலாம், ஆனால் போக்சோ வழக்கில் நீங்கள் வழக்கம் சரியாக நீங்கள் சிக்கிக்கிட்டீங்கன்னா தப்பிக்கிறது நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் கூடிய மட்டும் தண்டனை ஆகும். அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்கிற செயல், ஒரு பதினாறு வயது பெண்ணை போய் மிரட்டி அடித்து காதலனை அடித்து உட்கார வச்சுட்டு காதலன் முன்னால் மாந்தோப்புக்கு அழைச்சிட்டு போய் ஒருத்த மாதிரி ஒருத்தன் ஒரு கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்கிறான், அதை வீடியோவும் எடுத்து வச்சுக்கிறான் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டிலே சுதந்திரம் வாங்குறதா வாங்க வாங்கியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த நாட்டிலே எவ்வளோ பெரிய கொடுமை அப்பாவி மக்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும்.
நீதிமன்றங்கள் இது போல் தீர்ப்பு இன்றைக்கி போக்சோ வழக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம குறிப்பாக தஞ்சாவூர் போக்சோ கோர்ட்டு, அதுபோல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய போக்சோ வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் கடுமையான தண்டனைகளை கொடுத்தாலும் கூட குற்றம் குறைந் குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றம் குறைஞ்ச பாடு இல்லை. சரி, ஒரு சமயம் இந்த போக்சோ சட்டமே இல்லைன்னு வச்சுங்க, இப்படி பார்ப்போம், கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இந்த நாட்டில் ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா ஒரு சின்ன குழந்தையை ஒரு பதினஞ்சு பத்து வயசு, பதினோரு வயசு, பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு வயசு, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பிள்ளைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தலோ, பாலியல் ரீதியான வன்புணர்வோ, பாலியல் ரீதியான சீண்டலோ நடைபெற்றால் இந்த போக்சோ சட்டம் இல்லை என்று சொன்னால், சட்டங்கள் இருக்கு, பிரிவுகள், ஒரு கடுமையான சட்டம் போக்சோ சட்டம் இல்லை என்று சொன்னால் இந்த மக்களை, இந்த கொடுமைகளை யார் பார்ப்பது? எண்ணி பார்க்க வேண்டும். அதனால தான் இதனை மிகச் சிறப்பாக நீதிமன்றங்கள் கூர்ந்து கவனிக்கின்றன. சட்ட நிபுணர்கள் அந்த குற்றத்தினுடைய தன்மையை பார்த்து இந்த மாதிரியான குற்றத்திற்கு கொலையை விட மோசமான குற்றங்கள் இது, திருட்டை விட மோசமான குற்றம், ஒரு மோசடியை விட மோசடியான ஒரு குற்றம், மோசமான ஒரு குற்றம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது குழந்தைகளிடம் போய் இந்த செக்ஸுவல் டார்ச்சர், அந்த வன்புணர்வு, இந்த இது அந்த இது மாதிரியான சீண்டல்கள் மிக கொடுமையான, கேவலமான, இந்த நாட்டில் நடக்கக்கூடாத, மிருகங்கள் கூட இது மாதிரி செய்யாத நிலையில் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான குற்றத்திற்கு தான் நீதிமன்றங்கள் கடுமையான தண்டனையை கொடுக்கின்றன. நம்ம இன்னொரு பக்கம் பார்ப்போம். இப்போ நீதிமன்றங்கள் கடுமையான தண்டனையை கொடுத்தால் இந்த குற்றங்கள்லாம் நடக்காமல் இருக்குமா? நிச்சயம் நடக்கும், நடக்காமல்லாம் இருக்காது. விழிப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். இன்றைக்கி சட்டமே இல்லைன்னா இதை விட தாண்டி நடக்கும். இன்றைக்கி சட்டம் இருக்குது, பயப்படுறான்ல இன்னைக்கு. இன்றைக்கி அப்பாவி மக்கள் அல்ல, சட்டம் தெரியாதவர்கள் அல்ல. இந்த குற்றத்தை செய்யக்கூடிய மனிதர்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், வசதி வாய்ப்பிலே, அதிகாரத்திலே பெரிய சட்ட நிபுணராக இருந்தாலும் கூட இந்த சட்டத்தில் சிக்கிக்கிட்டாங்கன்னா ஜெயிலு தான், ஜெயிலுக்கு தான் போகணும், தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார். இதுதான் இன்றைக்கி சட்டம், போக்சோ சட்டம். போக்சோ சட்டத்தில் இன்னொரு செய்தியை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அந்த சட்ட சட்டத்தில் என்ன ஒரு சிறப்பான அம்சம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு குற்றம் நடக்குது, கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், எஃப்ஐஆர். ஆனால் போக்சோ சட்டத்தில் பாதிக்கப்பட்ட பெண் பதினெட்டு வயசாக இருக்கலாம். ஆனால் இந்த குற்றம் பதினாறு வயசில் நடந்துருச்சு நடந்திருக்கு, அதற்கு ஆதாரங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த குற்றம் இன்றைக்கி பதினெட்டு வயசாக இருந்தாலும் இந்த குற்றத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா பதினாறு வயசில் நடந்த குற்றத்துக்கு புகார் கொடுக்கலாம் அப்படிங்கிறது இந்த சட்டத்தினுடைய ஒரு மேன்மையான ஒரு பகுதி.
ஆகவே சட்டங்கள் இன்றைக்கு கடுமையாக இருந்தாலும் தண்டிக்கப்பட்டாலும் இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். போக்சோ சட்டத்தில் இளைஞர்கள் மட்டும் மாற்றுறதில்லை, வயசானவங்க மாற்றுறாங்க, பேரண்ட்ஸ் மாற்றுறாங்க, சகோதரர்கள் மாற்றுறாங்க, இந்த கேஸில் பெண்கள் மாற்றுறாங்க. பெண்கள் போக்சோ சட்டத்தில் ஜெயிலில் இருக்காங்க. இது போல் எண்ணற்ற இதுக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, பேசிக்காக நம்ம பிள்ளைகளை வளர்க்கும் போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான ஒரு பார்வையை பார்க்கணும். ரெண்டாவது, இது ஒழுக்கமான விஷயம், இது ஒழுக்கம் இல்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஒரு பெண் போகிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு குழந்தை போகுதுன்னா நம்ம பிள்ளையா நினைக்கணும். ஒரு பெண்ணை பெண்ணை வந்து ஒரு அடிமையாகவும் போகப் பொருளாகவும் பார்க்கிற அந்த மனப்பக்குவம் மனப்பாங்கு மாற வேண்டும். அதுவும் ஒரு உயிர் தான், ஒரு பெண்ணும் ஒரு உயிர் தான். ஒரு காலத்தில் நடந்துச்சு உடன்கட்டை ஏறுதல், சிசு கொலை. இந்த உசிலம்பட்டி பகுதியில் பார்த்தீங்கன்னா கள்ளிப்பாலை கொடுத்து கொள்வது, இது போன்ற குற்றங்கள் நடந்து இன்றைக்கு குறைந்து வந்திருக்கிறது. இன்றைக்கி வேறு மாநிலங்களெல்லாம் நடந்த நடந்திருந்தாலும் கூட இன்றைக்கி அதெல்லாம் முறியடிக்கக்கூடிய அளவிலே, அந்த ச குற்றச்சம்பவங்களெல்லாம் வராத அளவிலே இன்றைக்கு இளைஞர்களும் பொதுமக்களும் பெண்களும் குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண் பிள்ளையை வளர்க்கும் போது இப்படி இப்படித்தான் வளர்க்கணும், இதை செய்யணும், இது தப்பு, இது சரி, நீ ஒரு கண்டிப்புக்கு அடங்கி வளர்க்கணும். அப்படி அந்த முறை வந்து பழைய காலத்தில் இருந்துச்சு. பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறதும், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதும், பெண்கள் அந்த பக்கம் போனால் போகாமல் இருக்கிறதும், இப்படியெல்லாம் இருந்த ஒரு பண்பாடு ரீதியான ஒரு கலாச்சாரம் இருந்துச்சு. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால் சீரழிஞ்சு போச்சு. இப்போ இன்றைக்கி வந்து நவீன காலமாக இருக்கிற காலகட்டத்தை காலமாக இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மாறுதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டரில் ஆபாசம், செல்ஃபோனில் ஆபாசம், டிவியில் தொலைக்காட்சியில் ஆபாசம், இப்போ தினசரி பத்திரிகையில் ஆபாசம். அதுபோல் இன்றைக்கி ஆபாசத்தை மையப்படுத்தி மிகப்பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகள் இன்றைக்கு வியாபார தளமாக பெண்களுடைய சதையை வைத்து வியாபார தளங்களாக இன்றைக்கு மா அழகி போட்டி நடத்தி ஒரு பெண்ணுக்கு அறிவு முக்கியங்கிறத விட அழகு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கார்ப்பரேட் கம்பெனிகள் உருவாக்குகிறார்கள் திட்டமிட்டு. அப்புறம் என்னென்னா இளைஞர்களை சீரழிக்கக்கூடிய மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுகிறது, ஆபாச படங்கள் பார்க்கப்படுகின்றன. இப்படியெல்லாம் ஒரு கலாச்சார சீரழிவுகள் ஏற்படுகின்ற காரணத்தினால்தான் இன்றைய இளைஞர்கள், பொதுவாக பொதுமக்கள் தன்னிலை மறந்து இது போன்ற பெரிய பெரிய குற்றங்களில் சிக்கிக்கொள்கிறார்கள். சட்டம் ஒரு பக்கம் இருக்கிறத பற்றி நினச்சி பார்க்கறதில்ல. ஒரு தப்பு பண்ணிட்டோம் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் திருத்திக்கணும். தெரியலன்னா ஒன்று பின்னால் அது சம்பந்தமான வழக்குகள் வரும்போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அழிவுக்கு ஆளாக நேர நேரக்கூடிய வாய்ப்பு இந்த கால சட்டங்களிலே இருக்கின்றன. ஆகவே தான் இந்த பதிவின் மூலம் நம்ம சொல்லிக்கொள்வது என்னவென்று சொன்னால், இளைஞர்களாக இருக்கட்டும் பொதுமக்களை யாராக இருந்தாலும் ரொம்ப கவனமாக, ஒழுக்கமாக, இன்னும் சொல்லப்போனால் பிள்ளைகள்கிட்ட, சின்ன பிள்ளை சின்ன வயசு பிள்ளைகிட்ட, பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட போய் தப்பான பழக்க வழக்க முறைகளை வைத்து கொள்ளக்கூடாது. ஜென்ரலாகவே யார்கிட்டையுமே வச்சுக்கக்கூடாது. பெண்களை நம்முடைய சகோதரியாக, தாயாக, நமக்கும் ஒரு அம்மா, தங்கச்சி, அக்கா அப்படிலாம் இருக்காங்கல்ல, அப்போ மற்ற பெண்களும் அப்படி நினைக்கணும். ஒரு சட்டம் இருக்குது. ஒரு வயசுக்கு வந்த ஒரு பையனும் வயசுக்கு வந்த ஒரு பொண்ணும் உரிய வயசுக்கு பிறகு மேரேஜ் பண்ணிக்கலாம், லவ் பண்ணிக்கலாம். உடல் ரீதியான தொடர்பை ரெண்டு பேரும் இணக்கமாக இருந்து நாங்கள் எங்களுக்கு நாங்கள் இணக்கமாக தாங்க போயிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இரு இருக்குது. இப்படியெல்லாம் இருந்தால் அதெல்லாம் போய் நம்ம போய் கண்காணிச்சுக்கிட்டு அதெல்லாம் தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு விருப்பத்தோடு நடக்குது அப்படின்னு சொன்னால் அதில் போய் நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் பொதுமக்கள் போக்சோ சட்டம் ஒன்று இருக்கிறது என்பதை எண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். கொலை வழக்கை விட கொலை வழக்கை விட போக்சோ வழக்கு மிகப்பெரிய வழக்கு, அதிக தண்டனை அளிக்கக்கூடிய வழக்கு. ஆகவே பொதுமக்கள், பொதுமக்கள்னு கிடையாது, அதிகாரிகள் எல்லாருமே தன்னுடைய சிந்தனை போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றி இது ஒழுக்கம், இது ஒழுக்கம் இல்லை, இப்படி தான் நம்ம நடக்கணும், இப்படி தான் செயல்படணும் அப்படிங்கிற முறைமையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த சமூகத்திலே குற்றமில்லாத ஒரு சமூகமாக வளரும். அந்த குற்றமில்லா சமூகமாக வளர்வதற்காகத்தான் நீதிமன்றங்கள், குறிப்பாக அம்மா நீதிபதி பசுபதி அம்மாள் அவர்களை இந்த தீர்ப்பு சொன்னதற்காக பாராட்டி வரவேற்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் பொதுமக்கள் சார்பாக. ஏன்னா இது மாதிரி தீர்ப்புகள் வந்தால்தான் இந்த நாட்டிலே இந்த தப்பை வேற யாரும் செய்யக்கூடாது என்கிற பயமும் அச்சுறுத்தலும் ஏற்படும் என்பதை நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்ய வேண்டும். சும்மா தடவி கொடுத்தாலாம் வந்து எந்த குற்றமும் திருந்தாது. ஒரு காலத்தில் உடன்கட்டை ஏறுதல் இருந்துச்சு, சட்டம் போட்டு தானே நிறுத்தணும். இல்லைன்னா இன்றைக்கும் உடன்கட்டை ஏறுதல் செஞ்சுக்கிட்டு தானே இருப்பான் மத ரீதியாக. இதை ஒழிச்சது யார்? சட்டம் போட்டு தான் ஒழித்தோம். அதுபோல் எந்த குற்றமாக இருந்தாலும் சட்டம் போட்டு நிச்சயமாக ஒழிக்க முடியும். அதோடு சேர்த்து மக்களுடைய பழக்க வழக்கங்கள் மாற வேண்டும். பெண்களை நீ எப்பயுமே செக்ஸு கருவியாக பார்க்கக்கூடாது. அவங்களும் ஒரு ஆணை போல ஒரு பெண்ணுக்கும் சுயமரியாதை உணர்ச்சி உண்டு, எல்லா உணர்ச்சியும் உண்டு, அவங்களுக்கும் மான உணர்ச்சி உண்டு, அவங்களுக்கும் பாதுகாப்பு தேவை, நமக்கும் பாதுகாப்பு தேவை. எல்லோரும் ஒரு தாய் வைத்து பிள்ளைகள் அப்படிங்கிற மனப்பக்குவத்தோடு பிள்ளைகளை வளர்த்தெடுத்தால்தான் எதிர்காலத்தில் இது போன்ற அந்த போக்சோ கோர்ட்டுகள்லாம் பெரிய வழக்குகள் வராமல் இருக்கும். போக்சோ வழக்குகள்லாம் சிக்கிக்க மாட்டாங்க பிள்ளைகள். ஆகவே பிள்ளைகள் வளர்ப்பு முறையில் ஆரோக்கியமான வளர்ப்பு முறை தேவை என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி, சட்டத்தை மீறி தன் சட்டத்தை மீறி குற்றங்களில் போக்சோ வழக்குகளில் ஈடுபடுவ ஈடுபடுபவர்கள் மீது தண்டனை கொடுப்பதில் தவறில்லை. அதே நேரத்திலே மக்களும் தன்னுடைய பிள்ளைகளையும், பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவர்களை நல்ல வழியிலே வளர்த்து வந்தால்தான் இது போன்ற குற்றங்களிலிருந்து அவர்களை காப்பாற்ற முடியும், தடுக்க முடியும். ஆகவே இந்த தீர்ப்பானது, இந்த தீர்ப்பை பொதுமக்கள் சார்பாக பாராட்டி வரவேற்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.